அடுத்து வந்து book back question and answer. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சங்கம வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளர் வந்து தேவராயர் 2, இரண்டாம் தேவராயர் அப்படின்னு சொல்லலாம். விஜயநகர கட்டட தூண்களின் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எதுன்னா குதிரை. சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னா இரண்டாம் விருப்பாட்ச ராயர். மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா குமார கம்பண்ணா. பாமினி அரசில் சிறந்த மொழியறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் பெரோஷ், எட்டாவது சுல்தான்ன்றதை பார்த்திருப்போம். ஆரவிடு வம்சத்தின் தலைநகர், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஆரவிடு வம்சத்தின் தலைநகர் வந்து எதுன்னா பெனுகொண்டா. விஜயநகர பேரரசர்களால் வெளியிடப்பட்ட நாணயங்களுக்கு வந்து என்ன பெயர்னா வராகன் என்று பெயர். மகமது கவான் வெடிமருந்து தயாரிக்கவும் அதனை பயன்படுத்துவது பற்றி விளக்குவதற்காகவும் பாரசீக வேதியியல் அறிஞர்களை வந்து வர செய்தார். விஜயநகர் நிர்வாகத்தில் கிராம நிர்வாகங்களை வந்து யார் கவனித்தாங்கன்னா கவுடா. விஜயநகரான்றது வெற்றியின் நகரம். பிரதாபருத்ரான்றது ஒடிசாவின் ஆட்சியாளர். கிருஷ்ணதேவராயர் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டதிக்கஜம். அப்துல் ரசாக் வந்து பாரசீக சிற்ப கலைஞர். தெனாலி ராமகிருஷ்ணா வந்து பாண்டுரங்க மகாமத்தியம். அடுத்து வந்து பாருங்க, இந்தியாவில் விஜயநகர அரசின் இராணுவம் அச்சுறுத்தக்கூடியதாக இருந்தது என்றது சரி. விஜயநகர இராணுவம் பீரங்கி படை மற்றும் குதிரைப்படையை கொண்டிருந்தது என்றதும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். தவறான இணையை கண்டறிவும். வாசனை பொருட்கள் வந்து எங்கன்னா மலபார். பட்டு வந்து சீனா. விலை மதிப்பற்ற கற்கள் வந்து பர்மா. மதுரா விஜயம் வந்து கங்காதேவி. பொருந்தாததை கண்டுபிடி. முகமது, முதலாம் முகமது, ஏன்னா அவர் மட்டும்தான் வந்து பாமினி அரசர், மீதி இருக்கிறவங்கெல்லாம் வந்து விஜயநகர அரசர்கள். கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க, பொருத்தமான விடையை டிக்கிட்டு காட்டவும் சொல்லியிருக்காங்க. பச்சை கலந்த நீல வண்ணத்தை கொண்ட விலையுயர்ந்த கற்களால் ஆன அரியணை பாரசீக அரசர்களின் அரசவையை அலங்கரித்தன என பிர்தோசி தன்னுடைய ஷானாமா என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார் என்றது சரி. விஜயநகர பாமினி அரசர்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுவதற்கு காரணம் வந்து கிருஷ்ணா துங்கபத்ரா நதிகளுக்கு இடைப்பட்ட செழிப்பான பகுதி, கிருஷ்ணா கோதாவரி நதிகளுக்கு இடைப்பட்ட கழிமுக பகுதியே காரணமாக அமைந்தன என்றதும் சரி. முதலாம் முகமது முல்தானில் கல்வி பயின்றார் என்றது தப்பு. முதலாம் முகமது இல்லை, அவருடைய அப்பாவான அலாவுதீன் ஹசன் வந்து முல்தான்ல வந்து கல்வி வந்து படிச்சிருப்பாரு. முகமது கவான் மூன்றாம் முகமதுவின் கீழ் தனித்தன்மை மிக்க பிரதம அமைச்சராக பணியாற்றினார் என்றது சரி. அப்போ 1 2 4 சரி. ஆப்ஷன்ல எல்லாம் அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. 1 2 4 சரி. சரியா தவறா? பாமினி அரசை தோற்றுவித்தவர்கள் ஹரிஹரர் புக்கரன் கொடுத்திருக்காங்க. அவங்க விஜயநகர அரசை தோற்றுவித்தவர்கள் தான் வந்து ஹரிஹரர் மற்றும் புக்கர். அதனால ஃபர்ஸ்ட் ஒன் தவறு, ரெண்டாவதும் தவறு. 20 ஆண்டுகள் ஆட்சி செய்த கிருஷ்ணதேவராயர் சங்கம வம்சத்தின் மிக சிறந்த அரசர். சங்கம வம்சம் கிடையாது, துளுவ வம்சம்.
துளுவ வம்சனுடைய ஆட்சி எப்போ ஸ்டார்ட் ஆகும்? 1505லேருந்து 1570 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அதில் கிருஷ்ணதேவராயர் வந்து 20 வருஷம் வந்து ஆட்சி பண்ணியிருப்பார். அஷ்டதிக் கஜத்தில் அல்லசாலி பெத்தண்ணா குறிப்பிடத்தகுந்தவர் ஆவார்ன்றது சரி. விஜயநகர பேரரசில் அரசுரிமை என்பது பரம்பரையாகவும் பிறப்புரிமையின் அடிப்படையிலும் வழங்கப்பட்டது என்றதும் சரி. பாமினி அரசில் 18 முடியரசர்கள் இருந்தன என்றதும் சரி. அவ்வளோதாங்க. இதோட வந்து இந்த லெசன் வந்து ரிவிஷன் முடியுது. அடுத்த வீடியோவில் வந்து முகலாய பேரரசுக்கான குயிக் ரிவிஷன் வீடியோ வந்து பார்ப்போம். Thank you.